World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்தபடியா மோனிஷா அவர்கள் வந்து ராசிபாளையத்திலிருந்து மோனிஷா அவர்கள் நேரலையில் காத்திருக்கிறார். அவருக்கு விருச்சிக ராசி சார்பாக பேச உள்ளார். அவரை வருக வருக என வரவேற்று அவரை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம். அம்மா பேசுங்கம்மா.
அனைவருக்கும் வணக்கம். ராஜநிலை ராஜசேகர் சாருக்கும் சரவணன் சாருக்கும் KR Saravanan சாருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நான் இப்ப வந்து குரு பெயர்ச்சி பலன் சொல்ல போறேன். விருச்சக ராசிக்கு உண்டான குரு பெயர்ச்சி பலன். விருச்சக ராசிக்கு வந்து செவ்வாயோட வீடு. செவ்வாயோட வீட்டுக்கு 2 5க்குரிய அதிபதி தான் குரு பகவான். தனஸ்தானாதிபதியும் அவர் தான், வாக்காதிபதியும் அவர் தான், குடும்ப ஸ்தானாதிபதியும் வந்து குரு தான். அஞ்சாம் அதிபதி பூர்வ புண்ணியாதிபதி, குழந்தைகள் ஸ்தானம், குலதெய்வ ஸ்தானம் எல்லாமே வந்து குரு தான். அப்போ விருச்சகத்துக்கு வந்து அந்த குரு வந்து விருச்சக ராசிக்கு 7ஆம் ரிஷப வீட்டுக்கு வருது. அந்த அப்படி பெயர் குரு வந்துட்டு விருச்சகத்தை 7ஆம் பார்வையை பார்ப்பார். தான் சொந்த ராசியை 7ஆம் பார்வையை பார்ப்பார். விருச்சக ராசியை குரு வந்து 7ஆம் பார்வையை பார்ப்பார். 2ஆம் அதிபதியும் 5ஆம் அதிபதியும் குரு பகவான் 7ஆம் இடத்துல இருந்து 7ஆம் பார்வையை பார்க்கும்போது இவங்களுக்கு வந்துட்டு வராத பணங்கள் வரும், நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும், சுப காரியங்கள் நடக்கும். கல்யாணம் ரொம்ப நாள் தள்ளி போயிட்டு இருக்கவங்க கல்யாணம் நடக்கும். அதுல 5 7 பரிவர்த்தனை ஆகும்போது காதல் திருமணங்கள் நிறைய நடக்கும். விருச்சக ராசி காதல் திருமணங்கள் இந்த வருஷம் நிறைய நடக்கும். தைரிய ஸ்தானத்தை பார்த்ததுனால துணிச்சலான முடிவுகள் நிறைய எடுப்பாங்க. துணிச்சலான முடிவுகள் அது என்னவா இருந்தாலுமே, அது தொழில், வேலை, இல்ல இடமாற்றம், என்ன விஷயத்தினாலும் துணிச்சலான வேலைகள் வந்து அதிகமா துணிச்சல் வரும் அவங்களுக்குள்ள. எல்லா மனக்குழப்பங்களையும் தாண்டி ஒரு துணிச்சல் வரும். அதை துணிஞ்சு அதை செய்யும் போது அவங்க நல்ல விஷயங்களாதான் அது முடியும். லாபஸ்தானத்தையும் பார்க்குது. குரு ரிஷபத்துல உட்காந்து 5ஆம் பார்வையா விருச்சிகத்தோட லாபஸ்தானத்தை கன்னி வீட்டை பாக்குறதுனால அப்போ வந்துட்டு அவங்களுக்கு நட்புகள், நல்ல நட்புகள் கிடைக்கும். புதுதான நட்புகள் வந்து நல்ல தெய்வ கடாட்சமுள்ள நட்புகள் கிடைக்கும். நல்ல நபர்கள் கிடைப்பாங்க. லாபங்கள் இது வரைக்கும் கை தங்காத பணங்கள்லாம் வந்து தங்கும். ஏன்னா 2ஆம் இடத்தோட அதிபதி குரு பகவான் அப்படின்றதுனால லாபஸ்தானத்தை பாக்குறதுனால பணங்கள் வந்து வரவாகும், வரவு வந்து கையில தங்கும். அதை சேர்த்து வைக்க முடியும், அதை அசட்டா மாத்த முடியும். அந்த மாதிரி முயற்சிகள்லாம் அவங்க ஈடுபடலாம். இப்போ நல்ல காலங்கள் இப்போ இருக்கு. இப்போ பூர்வ புண்ணியாதிபதினா தெய்வ ஸ்தலங்களுக்கு நிறைய போவாங்க. இப்போ கோயில்களுக்கு ரீசெண்டா நிறைய டிராவல் பண்ணுவாங்க. அந்த டிராவலிங் நிறைய இருக்கும், தெய்வத்தோட அனுகிரகம் கிடைக்கும். மெடிடேஷன் பண்ணா அந்த பவர்ஸ் வந்து எனர்ஜி வந்து நிறைய ரிசீவ் ஆகும் இந்த டைமிங்ல விருச்சிக ராசிக்கு. ஸோ வந்து அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களோட கான்சன்ட்ரேஷனை மெடிடேஷன்லயும் யோகாலையும் வந்து வச்சுக்கலாம். வச்சா என்ன ஒரு பாசிட்டிவான விஷயம்னா அவங்கள ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு மைண்ட் லெவல் வந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா வைக்கும். அவங்க ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருந்தாலே சுத்தி இருக்கிற என்வாயன்மெண்ட் வந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா வைக்க முடியும். ஸோ அதான் அவங்க பெரிய பிளஸ்ஸா இந்த வருஷம் ஃபுல்லுமே இந்த குரு வந்து அவ்வளவு நல்ல விஷயங்களா அவங்க பண்ண வந்து காத்துட்டு இருக்காரு. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும், அதான் மெயின் பாயிண்ட். குரு பார்வை இருக்கும்போது நல்ல நல்ல வரன்கள் வரும். நல்லபடியா எல்லாரும் வந்து கூடி எல்லாரும் ஒத்துக்கிட்டு கல்யாணம் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி காதல் கல்யாணமும் சம்மதிச்சு கல்யாணம் பண்ணுவாங்க, வீட்டுல ஏத்துக்கிட்டு கல்யாணம் பண்ணுவாங்க.
அப்புறம் இதுக்கு வந்து என்னோட சைட்ல இருந்து மலர் மருத்துவம் நான் பண்றதுனால மலர் மருத்துவ ரெமெடி நான் கொடுக்குறேன். வால்நட் எடுத்துக்கோங்க. வால்நட் வந்து குரு முழுக்க முழுக்க குரு பகவானோட ஆதிக்கம் கொண்டதான் வால்நட். வால்நட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவர் குரு என்ன பண்ணுவாருன்னா ப்ரொடெக்ட் பண்ணுவாரு, நம்மளுக்கு சில ஞானத்தை கொடுப்பாரு, சில அறிவு நுணுக்கங்களை கத்துக் கொடுப்பாரு. ஒளி வீசக்கூடியவர் அவர். இந்த பாதை ரைட் இப்படி போ அப்படின்னு சொல்லிட்டு ஒளி வீசக்கூடியவர். அந்த குருவா இருந்து நம்மளை கைட் பண்ணவும் செய்வார். வால்நட் வந்து இதோட எல்லா ப்ராப்பர்ட்டியும் பண்ணும். நீங்க இதையும் சேர்த்து அடிஷனா எடுத்துக்கும் போது மெடிடேஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், மன அமைதிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க நுணுக்கமா யோசிச்சு ஒரு விஷயத்த செயல்படுத்துறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாக்குஸ்தானம் அப்படின்னும் போது நீங்க இது வரைக்கும் பேசுறது எதிர்பட்டிருக்காது, நீங்களே யோசிச்சு குழம்பி போய் பேசியிருப்பீங்க. அப்போ வாக்குஸ்தானத்துல நீங்க இன்னுமே பேசும்போது அது வந்து எப்படி ரீச் ஆகும் அப்படின்னா, சரி இவங்க ஏதோ சொல்றாங்க, இவங்க சொல்றதை கேட்போம் அப்படின்னு உங்க வாக்குக்கு மதிப்பு கிடைக்கும். ஏன்னா அந்த குருக்கு வந்து அது 9ஆம் பார்வையா வருது. குரு 9ஆம் பார்வையா பாக்குறதுனால பாக்கியம் உங்க நீங்க பேசினாலே போதும், அந்த இடத்துல வந்து நின்னாலே போதும், எல்லாமே லக்கு தான் அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க. இது வரைக்கும் உங்க தப்பா பேசினாங்களாம். ஸோ ரொம்ப நாளா இருந்த கஷ்டங்கள், பல வருஷமா நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பீங்க விருச்சிகராசிக்காரங்க. ஸோ அதெல்லாமே வந்து இப்போ குரு பார்வையினால எல்லாமே அப்படியே ஸ்மூத்தா இந்த வருஷம் வந்து போகும் உங்களுக்கு. நன்றி, thank you. Number note பண்ணிக்கோங்க, மோனிஷா 9742797432.
வணக்கங்க. விருச்சிக ராசிக்கு பலன் சொன்னாங்க, சிறப்பு தான் சொன்னாங்க, சிறப்பாக சொன்னாங்க, எளிமையாக சொன்னாங்க. சரிங்களா? இவங்க விருச்சிக ராசிக்கு உண்டான எண்கள், பலமுள்ள எண்கள் அப்படின்னு சொல்ல போகிறோம். அது விசாக நட்சத்திரக்காரங்க 66 பயன்படுத்தணும். விசாக நட்சத்திரக்காரங்க 66 பயன்படுத்தணும். மனசு நட்சத்திரக்காரங்க வந்து 89 பயன்படுத்துங்க. கேட்டை நட்சத்திரக்காரங்க 41 பயன்படுத்துங்க. 66, 80, 41 இந்த மூன்று எண்களையும் பயன்படுத்துங்க. பயன்படுத்தக்கூடாத எண்கள் இருக்கு இல்லையா? விசாக நட்சத்திரம் பயன்படுத்த 30, சரிங்களா? 62, 59, இல்லை 50, 50, 59, 50 ரெண்டுமே பயன்படுத்துங்க, பயன்படுத்தாதீங்க. சரிங்களா?